நடிகர் ரவி மோகனின் நெருங்கிய தோழியான Kennisha வந்து கர்ப்பமா இருப்பதா சோசியல் மீடியால ஒரு செய்தி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இதுக்கு அவங்களே கிளாரிஃபிகேஷன் வந்து குடுத்திருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நடிகர் ரவி மோகன் ஆரம்பித்த புதிய புரொடக்ஷன் கம்பெனில பார்ட்னரா இருக்கிறவங்க தாங்க Kennisha. இவங்க பாடகி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இவங்க ரீசென்ட்டா அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில அனௌன்ஸ்மென்ட் சோன் அப்படின்னு சொல்லி ஒரு மென்ஷன் பண்ணிட்டு, அம்மா எல்லாத்தையும் ஈஸியா ஆக்கிடுவாங்க. அம்மா எல்லாத்தையும் பவர்ஃபுல் ஆக்கிடுவாங்க. அம்மா உன்னையும் என்னையும் இந்த உலகத்துக்கு நல்லதா காட்டிடுவாங்க. உங்கள ரொம்ப மிஸ் பண்றேன் அம்மா. இப்ப நான் இப்படி இருக்கிறது உங்களுக்கு புடிச்சிருக்கும். நான் இன்னும் நல்லா இருப்பேன். ப்ராமிஸ் பண்றேன் அப்படிங்கிற மாரி போட்டிருந்தாங்க. இத பார்த்த பலரும் Kennisha வந்து கர்ப்பமா இருப்பதா நெறைய கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க போல. அதுக்கு கிளாரிஃபிகேஷன் வீடியோவா இப்போ அவங்களே போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட லாஸ்ட் ஸ்டோரி பார்த்துட்டு எல்லாரும் என்ன கர்ப்பமா இருப்பதா கேட்டிருக்கீங்க. நல்லா பாருங்க. நான் சாப்பிட்டது தான் என் வயித்துல இருக்கு. நான் அனௌன்ஸ்மென்ட் சொன்னது வேற ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு.